CSK ரசிகர்கள் எதிர்பார்த்த வெற்றியை சிஎஸ்கே அணி கொடுத்துருக்காங்க. இரண்டாவது வெற்றியை இந்த சீசனில் பதிவு பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே அணி. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது முதல் ஆஃப் முடிஞ்சிருச்சுன்னு கூட சொல்லலாம். முதல் ஏழு போட்டிகளில் சிஎஸ்கே அணி இரண்டு வெற்றிகள் ஐந்து தோல்விகளுடன் புள்ளிப்பட்டியலில் இப்போ பத்தாவது இடத்த பிடிச்சிருக்காங்க. ஸோ எந்த இடத்த வேணால் இருக்கட்டும், இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து அவங்க பத்தாவது இடத்துல கூட இருக்கட்டும், அடுத்த ஒரு ஆஃப் என்ன இருக்குது, இன்னும் ஏழு போட்டிகள் பேலன்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஏழு போட்டிகளில் கண்டிப்பாக சிஎஸ்கே அணி அடுத்தடுத்து வெற்றிகளை பதிவு செஞ்சு அடுத்த ஆஃபில் பார்த்தீங்கன்னா டாப் ஃபோருக்குள்ளே கண்டிப்பாக வரதா போகிறாங்க. அதை தல தோனி அவர்கள் நடத்தி காட்ட தான் போகிறாரு. யார் யாரெல்லாம் விமர்சனம் பண்ணாங்களோ அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி அதிரடியாக ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வந்து வீழ்த்தியிருக்காங்க. நேற்று சிஎஸ்கேவிற்கும் லக்னோக்கும் லக்னோவில் நடந்துச்சு. டாஸ் வின் பண்ண தல தோனி அவர்கள் டேரெக்டாக நான் வந்து பந்து எடுக்கிறேன்ப்பா, பந்து எடுத்து நான் பால் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தோனி அவர்கள் அதிரடியாக சொல்லிட்டாரு. ஏன்னா லக்னோ கிரவுண்டு வந்து நல்லா சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான கிரவுண்டுன்றதுனால ஸோ குறைந்த ரன்னில் டிஃபெக்ட் பண்ணால் கண்டிப்பாக சிஎஸ்கே அணி வெற்றி பெறுன்றதுக்காகவே தோனி அவர்கள் ஒரு தரமான டிசிஷன் வந்து எடுத்து நாங்கள் பவுலிங் பண்ணுறோன்னு சொல்லிட்டு உள்ளே போனார். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த இளம் அதிரடி மன்னனை வந்து சையக் ரஷீடை வந்து ஓப்பனிங்க்கு பிளேயிங் லெவனில் கொண்டு வந்தாங்க. டோட்டலி வந்து டீமில் ரெண்டு சேஞ்சஸோடு வந்தாங்க. ஓவர்டனாக உள்ளே கொண்டு வந்தாங்க, சைக் ரஷீடை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. டெவன் கான்வேவும் ரவிச்சந்திர அஸ்வினும் வெளியே போயிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருடைய ஒஸ்ட் கேம் அப்படின்றதுனால ரெண்டு பேருமே வெளியே தூக்கிட்டு ஸோ மீண்டும் பிளேயிங் லெவனில் ஒரு அதிரடியான மாற்றத்தோடு சிஎஸ்கே வந்து களமிறங்கினாங்க. ஸோ எல்லாருடைய ஏக்கத்துக்காக சிஎஸ்கே அணி இந்த டைம் ஆச்சு வந்து ஜெயிப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் வந்து லக்னோவை வந்து சூழ்ந்து மல் மஞ்சள் படையில் லக்னோக்கு மைதானத்தையே வந்து சூழ்ந்துட்டாங்க. எங்கே பார்த்தாலும் சிஎஸ்கே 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 சிஎஸ்கேன்ட்டு குரல் மட்டும்தான் வந்துட்டுருக்கு. ஸோ லக்னோவும் லக்னோவும் பேட்டிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு நல்ல டிஃபெண்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ சிஎஸ்கே அணிக்கு ஒரு நல்ல ஆட்டத்தை வந்து தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில் நம்ம பவுலர்ஸ் வந்து சூப்பராக போட்டாங்க. பவர் பிளேயில் ஆறு மேட்ச் போடாத ஒரு ஸ்டார்ட்டை வந்து ஏழாவது போட்டியில் சிஎஸ்கே அணி கம்பேக் பண்ணி செம்மையாக எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ அந்த பவுலிங் தாங்க சிஎஸ்கே அணியின் வெற்றிக்கு முக்கியமான காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். கலீல் அகமது சூப்பராக போட்டார். ஏகே அவர் வந்து செம்மையாக போட்டாருங்க. பூரானுடைய விக்கெட் எடுத்தது அவர் தாங்க. அந்த இடத்துல தாங்க சிஎஸ்கே அணி கேமுக்குள்ளே வந்ததே ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நூர் அகமது செம்மையாக போட்டார். ரவீந்திர ஜடேஜாவும் குரூசியலான விக்கெட்டெல்லாம் எடுத்தார். ஸோ அதில் தான் சிஎஸ்கே அணி ஆட்டத்துக்குள்ளே வந்தாங்கன்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலுமே அவங்க எல்லாருமே போனால் கூட பரவாயில்லைங்க, லக்னோவில் அவருடைய கேப்டன் ரிஷப் பண்ட் அவர்கள் ஒன் மேன் ஆர்மியே நின்று அவங்களுடைய டீமுக்காக அறுபத்தி நாலு ரன் அடித்தார். செம்ம இன்னிங்ஸு நல்லா எடுத்துகிட்டு போனார். கடைசியில் அக்ரஸிவ் ஆடாண்டு ஆடினார். ஸோ அவருக்கு இருபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்துமே என்னடா இன்னும் இவன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக நான் மீண்டும் திரும்ப வந்துட்டேன்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான ஒரு ஃபிஃப்டியோட இந்த சீசனை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட ஆறு போட்டிகள் முடிஞ்சிச்சு, அவருக்கு அஞ்சு போட்டியுமே ஃபெயிலியராக தான் இருந்திருக்கு. பட் இப்போ அவருடைய கம்பேக் கண்டிப்பாக அவர் டீமுக்கு மிக மிக முக்கியமான ஒரு பாயிண்டாக இருக்க போகுது. ஸோ அதை தான் வந்து பண்ணியிருக்காரு. நூற்றி அறுபத்தாறு ரன் அடித்தாங்க. நூற்றி அறுபத்தி ஏழு அடித்தா வெற்றி அப்படின்னு இலக்கோட களமிறங்கிய சிஎஸ்கே அணி என்ன பண்ண போகிறாங்க? ஏற்கனவே ஐந்து போட்டிகளில் சேசிங்கில் சிஎஸ்கே அணி வந்து ஒரு போட்டியில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்களே தவிர மற்ற எல்லா போட்டியிலுமே தோல்வி சந்திச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த டைமும் சேசிங் தான் இருக்குது. ஸோ அவங்க வந்து நூற்றி அறுபத்தி ஏழு அடிச்சிருக்காங்களே, ஸோ எப்படி டிஃபெண்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே எதிர்பார்த்ததை தாண்டி ஒரு நல்ல இன்னிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணது தாங்க சிஎஸ்கே அணிக்கு ஒரு முக்கியமான வெற்றியாக இருந்துச்சு. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த அந்த இளம் அதிரடி மன்னன் சையக் ரஷீத் அவர்கள் தாங்க ஆட்டத்தின் போக்கையே மாட்டிட்டாரு. ஸோ லக்னோ இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு கூட சொல்லலாம். இது வரைக்குமே இல்லாத ஒரு ஸ்டார்ட்டை வந்து கடைசி போட்டியில் வந்து சையக் ரஷீடும் ரச்சின் ரவீந்திராவும் அற்புதமாக கொடுத்தாங்க. அதுதான் வந்து ஆட்டத்துக்கு ஒரு முக்கியமான புள்ளியாக இருந்துச்சு. அவங்க ஆடின அந்த பவர் பிளே இன்னிங்ஸ் மட்டும்தாங்க செம்மையாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஆறு ஓவருக்கு ஐம்பத்தொம்பது ரன் அடித்தாங்க. அந்த ஐம்பத்தொம்போது ரனில் கிட்டத்தட்ட பதினோரு ஃபோர் அடித்தாங்களே தவிர சிக்ஸே அடிக்கலைங்க. ஸோ சிஎஸ்கே வந்து நீ ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, சிக்ஸ் அடித்தா மட்டும்தான் பவர் பிளேயில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ண முடியுமா அப்படின்ட்டு. கிடையவே கிடையாது. பவுண்ட்ரி அடித்தா கூட நல்ல ஸ்கோரை வந்து பவர் பிளேயில் எடுத்துகிட்டு வரலான்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ எங்ககிட்ட வந்து கிளாசிக்காக ஆடக்கூடிய பிளேயர் இருக்காங்களே தவிர ஹிட்டிங் இல்லைனா கூட பரவாயில்ல, கிளாசிக்காக வந்து செம்மையாக ஆடக்கூடிய பிளேயர்ஸ் வந்து இருக்காங்கன்னு சொல்லிட்டு இதில் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்றைய போட்டியில் நல்லா கடைசி வரைக்குமே தல தோனி அவர்கள் வந்து ஃபினிஷிங் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல சூப்பரான கேமை வந்து ரசிகர்கள் எல்லாருமே பார்த்தாங்க. தூபேவும் தல தோனி அவர்களும் நல்லா ஃபினிஷிங் பண்ணாங்க, அற்புதமாக இருந்துச்சு. ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் சிஎஸ்கே அணி இரண்டாவது வெற்றியை வந்து இந்த முதல் பாதையில் வந்து நிறைவு செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகள் சிஎஸ்கே அணிக்கு ஒரு முக்கியமான போட்டியாக தான் கண்டிப்பாக இருக்க போகுது. தல தோனி அவர்கள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வச்சு ஒரு நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக டீமை எடுத்துகிட்டு போவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்கும். ஸோ இதையெல்லாம் தாண்டிங்க ஸோ சிஎஸ்கே அணி ரெண்டாவது போட்டியை வின் பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்து நாம் முக்கியமாக என்னென்ன விஷயம்னா இந்த சைக் ரஷீடை தாங்க நம்ம பார்க்கலாம். என்ன ஆட்டம் என்ன ஆட்டங்க, அப்படி ருத்ராஜ் கெய்க்வாட் அப்படி கிரவுண்டில் பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க. அப்படி ஒரு ஆட்டத்தை ஆடினாருங்க. அவருடைய கிளாசிக்கான ஷாட்ஸ் அப்படியே இவர்கிட்ட இருக்குது. என்னமோ தெரியல, மூணு வருஷமாக சிஎஸ்கே பெஞ்சில் உட்காந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட்டுடைய இந்த பேட்டிங் ஸ்டைல் எல்லாத்தையுமே பார்த்து ஸோ அதே மாதிரி அவருக்கு வந்துருச்சு அப்படின்ற மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக ஆடினார். ஒரு நல்ல இன்டென்ட்டு, அக்ரெசிவ் ஆடக்கூடிய ஒரு இன்டென்ட்டு. இந்த மாதிரி பிளேயரெல்லாம் சிஎஸ்கே அணி பெஞ்சில் உட்கார வச்சுட்டு இவ்வளோ நாள் பிளேயிங் லெவலில் கொண்டு வராமல் இருந்தாங்களே, ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு ஒரு முற்றுப்புள்ளியோடு அவர் வந்து நேற்று விளையாடி இருக்காரு. பத்தொம்போது பாலுக்கு இருபத்தேழு ரன் அடித்தாருங்க. அந்த பவர் பிளேயில் அவர் ஆடின அந்த இன்னிங்ஸ் தான் ரொம்ப ரொம்பவே ஒரு முக்கியமான இன்னிங்ஸாக இருந்துச்சு சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றதுக்கு. ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் ஸ்கோர் வராமல் இருந்துச்சு, தடுமாடிட்டு இருந்தாங்க. என்னடா இது போங்கடா, என்னடா சிஎஸ்கே அணி இப்படி ஆடிட்டு இருக்காங்க, எல்லாம் பவர் பிளேயில் எழுபது எண்பதுன்னு அடிச்சிட்டு இருக்காங்க, நாம் என்னடா நான் முப்பது நாற்பதுன்னு அடிச்சிட்டு இருக்கோம், இது எல்லாமே மாறாதா, ஒரு அதிரடியான ஹிட்டரை வந்து சிஎஸ்கே ஓப்பனிங்கை கொண்டு வர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து தான் நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி ஒரு தரமான இன்னிங்ஸை கொடுத்தாங்க. சைக் ராசியுடைய ரோல் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இருந்திருந்தா ஸோ அவரை வந்து டேரெக்டாக வந்து சிஎஸ்கே அணி பிளேயிங் லெவலில் கொண்டு வந்து தல தோனி அவர்கள் வந்து அவருக்கு ஓப்பனிங் கொடுத்துருப்பாங்க அப்படின்றது கிளியராக தெரிஞ்சிருக்கு. அந்த மூணு வருஷத்தில் அவருடைய இன்டென்ட் எப்படி இருக்குது, அவர் எப்படி ப்ளே பண்ண போகிறாரு, ஸோ அவருடைய அக்ரெசிவான இன்டென்ட் எப்படி இருக்குது, நல்லா ஆடுவாரா மாட்டாரா, எந்த சுச்சுவேஷனில் எப்படி ஆடுவார் அப்படின்ற முதற்கொண்டு தல தோனி அவர்கள் கண்டிப்பாக அவரை வந்து பார்த்துருப்பார். ஸோ அதனால தான் ஸ்டீஃபன் பிளெமிங்கே சொல்லியிருந்தார், நம்ம இளம் வீரரை வந்து ஓப்பனிங்கில் வந்து கண்டிப்பாக கொண்டு வர போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டிஸ்கஷன் எல்லாத்தையும் போயிட்டுருக்கு. ஸோ நாங்கள் கரெக்டான டிசிஷன்ன்றதுனால கண்டிப்பாக அவரை வந்து உள்ளே கொண்டு வரோம்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதே மாதிரி இளம் வீரரை வந்து உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. ஸோ ஒருத்தர் இன்னும் ரெண்டு பேர் உள்ளே இருக்காங்க, அவங்களையும் கொண்டு வந்தாங்கன்னா சிஎஸ்கே பிளேயிங் லெவன் கண்டிப்பாக ஸ்ட்ராங் ஆயிருங்க. ஆனால் அந்தளவுக்கு ஒரு தரமான ஹிட்டர்ஸ் உள்ளே இருக்காங்க அப்படின்றது இன்டென்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ சீக்கிரமாக அந்த ஒரு மாற்றம் கண்டிப்பாக சிஎஸ்கே அணியில் நடக்க போகுது. ஸோ அதை தான் எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இளம் வீரரை உள்ளே கொண்டு வந்து சிஎஸ்கே அணி ஒரு தரமான வெற்றியை வந்து பதிவு செஞ்சிட்டாங்க. இன்னும் இருக்கக்கூடிய இளம் வீரர்களை கொண்டு வந்தால் கண்டிப்பாக இந்த சீசனில் இருக்கக்கூடிய அடுத்த ஏழு போட்டிகளில் சிஎஸ்கே உடைய பர்ஃபார்மன்ஸு வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதை தல தோனி அவர்கள் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய போட்டிகளை பண்ணாருன்னா சூப்பராக இருக்கும். அதை தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நேற்றைய போட்டியில் இளம் அதிரடி மன்னன் சைக் ரஷீத் அவர்கள் ஒரு அற்புதமான தொடக்கத்தை கொடுத்தாருங்க. ஸோ இது ஐபிஎல்ல அவருடைய டெபியூ மேட்ச். இந்த டெபியூ மேட்சில் அவர் வந்து ஒரு நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு. ஸோ இன்னும் அடுத்து வரக்கூடிய முக்கியமான போட்டிகள் எல்லாம் அவர் சப்போர்ட் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணிக்கு இன்னும் அடுத்தடுத்து மிகப்பெரிய வெற்றிகள் வந்து கண்டிப்பாக காத்து கொண்டிருக்கிறது. எல்லா ரசிகர்களுக்குமே நேற்று சிஎஸ்கே ஒரு தரமான விருந்தை கொடுத்துருக்காங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். சிஎஸ்கே உடைய வெற்றி குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நேற்றைய போட்டியில் என்ன கரெக்டாக இருந்ததுனால சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றாங்க, ஸோ எந்த இடத்துல அவங்க மேட்சுக்குள்ளே வந்தாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்தை வந்து மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.